ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் கேட்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 55. தேவன்ஷிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. 10 நாள் லீவு போட்டுவிட்டு போய் தங்கையையும் தங்கை மகனையும் பார்த்துவிட்டு வந்தாள். அவளுக்கு குழந்தைகள் என்றால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் கூட பிறந்த ஆண் இல்லாததால் ஆண் குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இப்போது லீவு போட்டுவிட்டு வீட்டிற்கு வந்து தங்கை மகனோடு நேரம் செலவழித்தாள். நறுமுகை கூட, இப்போ ஓ மகனை பார்க்க அடிக்கடி லீவு போட்டுட்டு வர்ற, நாங்கள் மட்டும் இருந்தால் வரமாட்டாய்தானே என்று அம்மா ஆதங்கமாக கேட்க, இல்லைம்மா அதெல்லாம் இல்லை என்றாள். முன்பு போல் தேனுஷா இல்லை. அந்த வெகுளித்தனம் காணாமல் போய்விட்டது. முதலில் ஒரு சோகம், மகளை அப்படி பார்க்கவே அவள் அம்மா அப்பா முகத்தில் ஒரு சோகம். மகளை அப்படி பார்க்கவே அவள் அம்மா அப்பாவிற்கு பிடிக்கலை. அவளுக்கு டைவர்ஸ் கொடுக்காமல் குருபரன் இழுத்து அடித்தார். டைவர்ஸ் கிடைத்துவிட்டால் வேறு திருமணம் செய்து வைக்கலாம் என்ற எண்ணம் பெற்றவர்களுக்கு. ஆனால் மகளோ டைவர்ஸ் பற்றி கையெழுத்து போட்டதோடு சரி, என்னாச்சு என்று கூட இதுவரை கேட்டது இல்லை. திடீரென டிகிரி படித்து கொண்டு இருந்த மூன்றாவது பெண் தேவன்ஷிக்கு தேஷ்விகாவுக்கு சொந்தத்தில் மாப்பிள்ளை கூடி வர நல்ல இடம், கண்ணுக்கு தெரிந்தவர்கள் வரும்போது விட்டுட்டு அப்புறம் வெளியூருக்கு போய் தேட இஷ்டமில்லாமல் ஒத்துக்கொண்டு இதோ இன்று திருமணம். தேனுஷா இப்போதும் தங்கை மகனை மண்டபத்தில் கொஞ்சிக் கொண்டும் தூக்கி வைத்து கொண்டு வேடிக்கை காட்டியும் சாப்பாடு ஊட்டி கொண்டும் இருந்தாள். திருமணம் முடியும் வரை இருந்த பரபரப்பில் தேனுஷாவை இப்போதும் யாரும் கவனிக்கலை. ஆனால் போட்டோ எடுக்கும்போது தேவன்ஷி மகனை வாங்கி கொண்டு வா என்று அக்காவை பிடித்து இழுத்து கொண்டு போனாள். தேனுவும் கொஞ்ச நேரம் மேடையில் நின்று போட்டோ எடுத்துக்கொண்டு வந்து சேர்ந்தாள். இம்முறை 3 நாள் வீட்டில் இருந்தவள் 4வது நாள், அப்பா எனக்கு கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி இருக்கு என்றாள். என்னது டிரான்ஸ்ஃபரா என்று நறுமுகை அதிர்ந்தார். என்னம்மா, கவர்மெண்ட் வேலையில் இதெல்லாம் சகஜம். 3 வருஷமாக ஒரே ஊரில் இருக்கேன், நிறைய பரீட்சை பாஸ் பண்ணி இருக்கேன், அதுதான் ப்ரமோஷன் கொடுத்து அதிகாரியாக என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணி இருக்காங்க என்றாள். நாகராஜனுக்கு என்ன சொல்வது என்று தெரியலை. தேனுஷாவை இனி தடுத்து நிறுத்த முடியாது. அதே சமயம் அவர் தன் தொழிலை விட்டுட்டு மகள் கூட மனைவியோடும் போய் இருக்க முடியாது. ஏன்னா மற்ற 2 மகள்களுக்கும் தாய் வீடு வேணும். அவரோட கடைசி காலம் வரை 2 மகள்களுக்கும் நல்லது கெட்டது சீர் செய்யணும். அப்ப அவர் கடையை விட்டுட்டு போக முடியாது, மனைவியும் போக முடியாது. ஏன்னா சின்ன மகள் கல்யாணமாகி போய்விட்டாள். நாளை பிள்ளை உண்டானால் எல்லாம் பார்க்கணும். இதுவரை நாகராஜன் தேனுஷாவிடம் 10 பைசா வாங்கினது இல்லை. முதல் சம்பளம் வாங்கினதும் கொண்டு வந்து கொடுத்தாள். வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டு மகளை வாழ்த்திவிட்டு நீயே வச்சுக்கடா என்றார். அவ்வப்போது தங்கைக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, தங்கை மகனுக்கு ஏதாவது வாங்கி வருவாள். மற்றபடி அவள் பணத்தை அவர் தொடுவது இல்லை. இப்பவும் வேறு வழியின்றி மகளை கோயம்புத்தூர் சென்று லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்து சேர்த்து விட்டுட்டு தான் நாகராஜன் வந்தார். புது இடம், புது வேலை. முதலில் கொஞ்சம் தடுமாறினாலும் தேனிஷா சமாளித்து கொண்டாள். ஒரு மாதம் ஓடியது. அன்று கலெக்டர் மீட்டிங்கில் ஒரு பிரபல தொழிலதிபர் 3 விவசாய கிராமங்களை தத்து எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அங்கே உள்ள விவசாயிகளுக்கு தேவையான விவசாய கருவிகள் முதல் பண உதவி வரை செய்வது, பிறகு பள்ளிக்கூடம் சீரமைப்பது, குடிநீர் வசதி செய்வது என்று பல நலத்திட்டங்கள் செய்ய இருக்கிறார். அவருடைய அந்த குழுவிற்கு நம் அரசாங்க சார்பில் உதவி செய்ய தேவையானவற்றை செய்து கொடுக்க 5 பேர் அடங்கிய குழு அந்த கிராமத்திற்கு போக வேண்டும். அதில் திட்ட அலுவலர் ஒருவர், உதவியாளர் தான் தேனுஷா. மேலும் 3 அதிகாரிகள், அதில் 2 பேர் பெண்கள், 3 பேர் ஆண்கள் செல்வதாக இருந்தது. இதுவரை தேனுஷா இப்படியெல்லாம் போனது இல்லை. 9 to 5 office வேலை மட்டும்தான் பார்த்தாள். இப்படி கேம்ப் போனதெல்லாம் இல்லை. ஆனால் இனி என்ன பண்றது? இன்னொரு பெண்ணிற்கு இது புதிது இல்லை. ஏற்கனவே 4-5 முறை போயிருக்கேன் என்றார். வீட்டில் சொன்னதும் நறுமுகை ஒரே ஆரவாரம். இதற்குத்தான் நான் வேலைக்கே போக வேண்டாம் என்று சொன்னேன், கேட்டியா என்று அவளை திட்டியதோடு இல்லாமல் கணவரையும் திட்டினார். தேவன்ஷிக்கு ஃபோன் பண்ணி அவளையும் திட்டினார். இதோ பாரு, யாரோ 3 ஆஃபீஸரோடு இவளும் இன்னொரு பெண்ணும் கேம்ப் போகிறாங்களாம். அதுவும் ஏதோ மலைப்பகுதியில் இருக்கும் கிராமமாம். இந்த ப்ராஜெக்ட் முடியும் வரை லாங் லீவ் கிடையாதாம். ப்ராஜெக்ட் முடியும் வரை அங்கேயே தங்கணுமாம். இது தேவையா நமக்கு? ஏதோ ஆஃபீஸுக்கு போனோமா, 9 to 5 வேலைக்கு போனால் ஹாஸ்டலுக்கு வந்தா பயமில்லாமல் இருந்தோம். இப்போ இப்படி போனால் என்ன பண்ணுறது? இது தேவையா? உன் அப்பா சம்பாதிப்பதில் உன் ஒருத்திக்கு கஞ்சி ஊத்துறது பெரிய விஷயமா சொல்லு? பேசாமல் வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வா என்றார் தன் வழக்கப்படி. தேனுஷா எப்போதும் அப்பா தங்கையிடம் சொல்ல தேவன்ஷி தான், அம்மா சும்மா விளையாடாத, எனக்கெல்லாம் வேலை கிடைக்க மாட்டேங்குது, அக்காவுக்கு கிடைச்ச வேலையை விடலாமா? சும்மா பேசாதீங்க. ஆமாம், அக்கா மட்டும் போகலை, கூட இன்னொரு லேடியும் தான் போகிறாங்க. அரசாங்கம் அவங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்கும், ஒன்றும் பயமில்லை. அக்கா இந்த 5 வருஷமா நல்லா தானே இருக்கு, அப்புறம் என்ன பயம், விடுங்க என்றாள். கிட்டத்தட்ட ஒரு வருடம் கூட அந்த ப்ராஜெக்டு இழுக்கும் என்பதால் ஒரு முறை தங்கைகளை வீட்டிற்கு வரச் சொல்லி குடும்பத்தோடு 4 நாள் இருந்தவள் கிளம்பி சென்றாள். போகும்போது, அம்மா நான் ஃபோன் பேசலை என்று கவலைப்படாதே, நான் போகிறது மலை கிராமம், அங்கே டவர் இருக்காது, பவர் கிடைக்கிறதும் கஷ்டம், டவர் கிடைக்கிறதும் கஷ்டம். அதனால் எனக்கு டவர் கிடைக்கும்போது நானே ஃபோன் பண்ணுவேன். நீங்கள் பண்ணினா பெரும்பாலும் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார், ஸ்விட்ச் ஆஃப் என்று தான் வரும். எங்கள் 5 பேரில் யாருக்காவது உடம்பு சரியில்லை என்றாலோ அல்லது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை என்றாலோ வேற ஒருத்தங்க வந்து மாற்றி கொண்ட பிறகுதான் வர முடியும். அதனால் என்னால் வர முடியாது என்று சொல்லி சென்றாள். அவளுக்கு தெரியலை, அவள் இப்ப சொல்லிவிட்டு போகும் அத்தனையும் ஒரு நாள் அவளுக்கு எதிராகவே அமையும் என்று அவளுக்கு தெரியலை. 5 பேரும் பெரிய பெரிய பெட்டிகளுடன் அந்த உயர் ரக அரசு வாகனத்தில் மலைப்பாதையில் சென்றார்கள். அந்த ஜீப் பயணம் அவளுக்கு பிடித்த ஏசுதாசின் அந்த பாடலை நினைவூட்டியது. அவள் 2 வரி தனக்குள் முணுமுணுக்க, ஏய் உனக்கும் இந்த பாட்டுத்தான் ஞாபகம் வந்ததா? எனக்கும் என்றாள் வனஜா. அவளுக்கு 30 வயதிற்கு மேல் இருக்கும். இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏதோ காரணத்தால் திருமணம் தட்டி போகிறதாம். குடும்பத்தில் வேலை செய்வது இவள் மட்டும்தான். எனவேதான் அவளும் கஷ்டப்பட்டு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸாகி உயர் அதிகாரியாக பதவி உயர்வுடன் இந்த ஸ்பெஷல் திட்டத்திற்கு வந்திருக்கிறாள். பெரும்பாலும் பெண்களோ ஆண்களோ கஷ்டப்பட்டு படித்து வேலை வாங்கும் வரைக்கும் முனைப்பு இருக்கும். வேலையில், அதுவும் கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்த பிறகு இருக்காது. வேலையில் சேர்ந்தோமா, சம்பளம் வாங்கினோமா, அதை காட்டி கல்யாண சந்தையில் பெண்ணாக இருந்தால் நல்ல வேலை பார்க்கும் வசதியான மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கொண்டு வாழ்க்கையில் செட்டிலாகி விடுவது. ஆணாக இருந்தால் அரசு உத்தியோகத்தை காட்டி நல்ல வசதியான வீட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு குடும்பம் பிள்ளை குட்டி என்று செட்டிலாகி விடுவார்கள். அவர்களுக்கு வேலை பார்க்கவே கசக்கும். அப்படி இருக்க பரீட்சை எழுதி உயர் பதவிக்கு போவதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. தேனுஷா மாதிரி ஒரு சிலரும் வனஜா மாதிரி தேவைகளுக்காக ஒரு சிலரும் தான் முயன்று பரீட்சை எழுதி முன்னேறுகிறார்கள். வனஜாவும் அப்படி முன்னேறிய பெண்தான். தேனுஷாவிற்கு அப்படி எந்த தேவையும் இல்லை என்றாலும் மன அமைதிக்காக நிம்மதிக்காக வேலைக்கு வரவேண்டி இருக்கு. வீட்டில் இருந்தால் போதும், அம்மா எப்போதும் புலம்பி தீர்ப்பார். இல்லை அவள் மாமனார் மாமியார் புருஷனை திட்டி தீர்ப்பார். அதை கேட்க முடியாமல் பாதி நேரம் தலைவலி என்று தன் அறைக்குள் போய் படுத்துக்கொள்வாள். வீட்டிற்கு யாராவது சொந்தக்காரர்கள் வந்துவிட்டால் போதும், அவர்கள் போகும் வரை தேனுஷாவை எப்படி ஏமாற்றி கட்டிக்கொண்டு போய் அவளுக்கு உயிர்கண்டம் வந்து பிழைத்தாள் என்று சொல்வதுதான் நறுமுகையின் வேலை. தேவன்ஷி கூட, அம்மா அது என்ன ராமாயணமா மகாபாரதமா ஓயாம கேட்க, அதை கேட்டாலாவது போற வழிக்கு புண்ணியம் கிடைக்கும், சும்மா இருமா என்று அதட்டுவாள்.
ஒன்று நாகராஜன் அதட்டுவார், இல்லை தேவன்சி அதட்டுவாள். இப்படித்தான் அவளுக்கு வேலை கிடைக்கும் வரை 2 வருடம் அவள் பொழுது போனது. முதலில் தனியாக தங்கி வேலைக்கு சென்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நல்ல வேளை அவள் அறையில் அவளைப் போலவே வேலை செய்யும் பெண் ஒருத்தி தங்கி இருந்ததால் ஓரளவு பொழுது போனது. என்னதான் ஒரே அறையில் இருந்தாலும் வீட்டு விஷயமெல்லாம் தேனுசா யாரிடமும் பேச மாட்டாள். இதோ அந்த மலைப்பாதையின் இருபுறமும் பச்சை பசேல் என்று இருந்தது. ஒருபுறம் சரிவான தேயிலை தோட்டங்கள், மறுபுறம் மலையும் உயர்ந்த மரங்களும் இருந்தன. சில இடங்களில் சரிவில் சின்ன சின்ன வீடுகள் இருந்தன. பார்க்கும்போதே மிகவும் ரம்மியமான காட்சி. அதிகாரிகள் ஜீப்பின் முன்புறம் இருந்தார்கள். சார், யார் சார் அந்த தொழிலதிபர் என்று வனஜா கேட்க, தெரியல மேடம், யாரோ ஒரு கோடீஸ்வரன், இங்கே தேயிலை தோட்டம் அவருக்கு இருக்காம். இங்கே உள்ள மக்கள் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, அவங்கள முன்னேற்றணும், அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரணும் என்று முயற்சி செய்கிறார். அதற்காகத்தான் கலெக்டரிடம் மனு கொடுத்து இந்த திட்டங்களை நிறைவேற்ற எங்களுக்கு தகுந்த அதிகாரிகள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நாம தினம் இங்கே வந்து போக முடியாதே, எனவே அவரே தன்னுடைய பங்களாவில் நாம தங்க இடம் கொடுக்கிறார். அங்கே அந்த பகுதியில் உள்ள பஞ்சாயத்து அலுவலகத்தை தான் நாம நம்ம அலுவலகமாக மாற்றிக்கொள்ளணும் என்றார்.